ஹலோ சார் ஹலோ சார் சார் அக்கௌண்டுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா தெரியாமல் அனுப்பிச்சிட்டேன் சார் நான் ஹாஸ்பிட்டலில் பில்லு கட்டின சார் பாப்பாவுக்கு உடம்பு சரியி கூட்டு வந்தோம் சார் தம்பே இருப்பா ஏப்பா பாட்ருபா பேசுகிறேன் சார் அது தெரியாமல் ஒரு நம்பர் மாறி முழுக்க வந்துடுச்சு சார் என்னது காசா தம்பே அந்த மாதிரிலாம் என்டப்பாவும் எக்கௌண்ட்டுக்கு வரலப்பா ஏன்ப்பா ஹாஸ்பிட்டல் தான் கியூஆர் கோட் இருக்குமில்ல நீ ஏப்பா நம்பர் போட்ட

உடனே உன்னுடைய மொத்த அவனுக்கு போயிடும் எனக்கு வந்த மாதிரி மாதிரி மோசடி அழைப்புகள் யாருக்கு யாருக்கு வரலாம் மக்களே இருங்க இந்த மெசேஜ் வந்தாலும் அந்த பண்ணிடாதீங்க பாஸ்வேர்டு பாஸ்வேர்டு மொத்த பணமும் போயிடும் இந்த மாதிரி யாராலும் பாதிக்கப்பட்டிருந்தா உடனடியாக ஒன் நைன் த்ரீ ஜீரோவுக்கு கால் பண்ணுங்க அது மட்டும் இல்லாம டபிள்யூ டபிள்யூ டாட் சைபர் கிரைம் டாட் ஜிஓவி டாட் இன் அப்படிங்கிற இணையதளம் மூலமாகவும் உங்களுடைய புகார்களை பதிவு செய்யலாம்